திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம்.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம்முயிர் துணையே.
நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் பத்தாம் திருமுறையாக திருமூல நாயனார், திருமூலர் திருமந்திரம் சேக்கிழார். அருமையாக இதை பாடல் மூலம் அவர் எழுதி வைத்த பாடல் ஓலையெல்லாம் நம்மளுக்கு தேடி எடுத்து நம்மளுக்கு பத்தாம் திருமுறையாக கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு திருமுறைகளுடைய சிறப்பையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் உங்களால் பாட முடியலனாலும் பரவாயில்ல, கேட்குறதே பெரும் புண்ணியம். எளிமையான முறையில் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இது உங்கள் செவி வழியாக உங்களுக்கு மனசுக்குள்ளே போகணும்னு கொண்டு வந்து இறைவனுடைய திருவருளால் இதை செய்துக்கிட்டு வரேன். நீங்கள் தான் நல்லருள் பாலிச்சு அனைவரும் நண்பர்களுக்கெல்லாம் பகிருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது இப்போ கொஞ்சம் கொஞ்சோண்டு பார்த்துட்டு தள்ளி தள்ளி பார்க்குறது. ஏன்னா அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம் முழுமை அடையாது. எது ஒன்றும் எந்த வேலை செய்ய போனாலும் முழுமையாக செஞ்சால் தான் கொச்சது போகிறோன்னு இறக்கி வச்சோம்னா குழம்பு நல்லா இருக்குமா? அது மாதிரி எதையுமே முழுமையாக அனுபவிக்கணும். எவ்வளோ நேரம் எது எதுலேயும் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறோம். நல்ல சொல்ல கேட்குறதுக்கு ஸ்கிப் பண்ணாதீங்க. வேறு ஒன்றும் சொல்லலை, இது முழுமையாக உங்களை சென்றடையணும்னா முழுமையாக கேட்கணும். சரி வாங்க, நம்ம இன்றைக்கி திருமூலர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். திருமூலர் வரலாறெல்லாம் நிறைய முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ அந்த வரலாறை தான் ஒரு பாடலாக கொடுத்துருக்காரு. திருமூலர் எந்த காலம் வரையும் வாழ்ந்தேன், எப்படியெல்லாம் நான் படித்தேன் அப்படின்றத நம்மளுக்கு சொல்கிறாரு. பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். நந்தி திருவடியான் தலை மேற்கொண்டு புந்தியின் உள்ளே புகப்பெய்து போற்றிசை தந்தி மதிப்புனை அரணடி நாள்தோறும் சிந்தை செய் தாகமாம் செப்பலூற்றேனே. அருமையான வரிகளை சொல்கிறார். நந்தி திருவடியை நான் தலை வச்சு வணங்கி புந்தியின் உள்ளே புகப்பெய்து போற்றி செய் தந்தி மதிப்புனை அரணடி நாள்தோறும் அவனுடைய திருவடியை நான் வணங்கி வரேன். செப்பும் சிவ ஆகமம் என்னும் அப்பேர் பெற்றும் அப்படி நல்கும் அருள் நந்தி தாள் பெற்று தப்பிலா மன்றில் தனி கூத்து கண்ட பின் ஒப்பிலாய் எழுகோடி யுகமிருந்தேனே. அவர் நந்தி நந்தின்னு சொல்கிறதெல்லாம் சிவபெருமானை தான் சொல்வார். அவர்கிட்ட அவர் சிவ ஆகமம் படித்தாராம். படித்து ஏழு கோடி யுகம் இருந்தார். ஏழு கோடி யுகம் பாருங்க, அதை ஏழு கோடி யுகம்னு குறிச்சிருக்காரு. தனி கூத்து கண்ட பின் ஒப்பிலா ஏழு கோடி யுகம் இருந்தேனே அப்படின்னு சொல்கிறாரு. இருந்த அக்காரணம் கேள் இந்திரனே, பொருந்திய செல்வ புவனாபதியாம் அருந்தவச் செல்வியை சேவித்து அடியேன் பரிந்துடன் வந்தனன் பத்தியினாலே. நான் இருந்த காரணத்தை இந்திரா கேளு. இது மாதிரி நான் செல்வி அம்மா அம்பாவை நான் வணங்கி வந்தேன். முனிவர்கள்லாம் பெரும்பாலும் பாலாவை தான் வணங்குவாங்க, அந்த ரகசியத்தை சொல்ல மாட்டாங்க. இறைவனிடத்தில் சீக்கிரமாக கூட்டிகிட்டு போகிறவங்க பாலா திரிபுர சுந்தரி தான். ஆகையினால செல்வின்னு சொல்கிறார் பாருங்க. எனக்கு தெரியாது, அவர் குறிப்பிட்டு இருக்கிறத வச்சு நான் சொல்கிறேன். நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. ஏதோ என்னுடைய சிற்றறிவு கேட்டினதை எங்கள் அப்பா வாயில் கொடுக்குறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சதாசிவம் தத்துவம் முத்தமிழ் வேதம் மிதாசனி யாதிருந்தேனின்ற காலம் இதாசனி யாதித்திருந்தேன் மனம் நீங்கி உதாசனி யாதுடனே உணர்ந்தோமல். அவர் எல்லாத்தையும் சதா சிவ தத்துவம் முத்தமிழ் வேதம் மிதாசனி யாதிருந்த தேனின்ற காலம், அந்த காலமெல்லாம் இதாசனி யாதித்திருந்த மனம் அவருடைய ம அவங்க எந்நேரமும் தியானத்தில் தான் இருப்பாங்க. உதாசனியுத யாதுடனே உணர்ந்தோம்பல் இதெல்லாம் பண்ணி அவங்கெல்லாம் சாப்பிடலாம் மாட்டாங்க. தியானத்தில் உட்காந்துட்டாங்கன்னா எத்தனையோ வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எழுந்து சாப்பிடுவாங்க. அதுவும் அந்த மூலிகையை சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. எழுந்து ஒன்றுக்கு போனோம் ரெண்டுக்கு போனோம் எல்லாம் கிடையாது. அப்படியே காலகாலமாக உட்காந்துட்ருப்பாங்க. எப்போ விழிப்பு வருதோ அப்போ தான் எழுந்து அந்த நேரத்துக்கு ஒரு க கனியோ எதுவோ கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு மறுபடியும் தியானத்தில் உட்காந்துருவாங்க. நேரிழையாவாள் நிற திசையானந்த பேருடையாளேன் பிறப்பறுத்து ஆண்டவள் சீருடையால் சிவன் ஆவடு தண்டுரை சீருடையால் பதம் சேர்ந்திருந்தேனே. அம்பால தியானிக்கிறார். சேர்ந்திருந்தேன் சிவ மங்கைதன் பங்கனை, சேர்ந்திருந்தேன் சிவன் ஆவடு தண்டுரை, சேர்ந்திருந்தேன் சிவ போதியின் நிழலில், சேர்ந்திருந்தேன் சிவன் நாமங்கள் ஓதியே. இப்போ சிவபெருமானை வணங்குறார். இருந்தேன் இக்காயத்தே எண்ணிலி கோடி, இருந்தேன் இராப்பகல் அற்ற இடத்தே, இருந்தேன் இமையவர் ஏத்தும் பதத்தே, இருந்தேன் என் நந்தி இணையடி கீழே.
அப்படியே வணங்கி ம தியானத்திலே உக்காந்து சிவனையே நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. பின்னை நின்று என்னே பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல் தவம் செய்கிலர் என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. இதை குறித்து வச்சுக்குங்க. இறைவன் என்னை நன்றாக படைத்தனன், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. நாம் இறைவன் இல்லை இல்லைன்றோம். திருமூலர் என்ன சொல்கிறார் பாருங்க, அவரும் சொல்கிறார் தான். அம்பாள் அப்புறம் எல்லாரையும் பாடி முடிச்சுட்டு கடைசியில் சொல்லுவார், இறைவன் எங்கே இருக்கிறாருன்னா உள்ளே இருக்கிறாருன்னா. முதல் எடுத்த உடனே நம்மளுக்கு தெரியுமா? பால் முதல்ல ஊற்றின உடனே பால் பாலாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் சுண்டை காய்ச்சி அதுக்கு உரையிட்டு அதை சிலுப்பி அதுக்கப்புறம் அதை மோராக்கி அதுக்குள்ளே இருக்கிற வெண்ணெயை எடுத்து அதுக்கப்புறம்தான் அந்த நெய்யின்னு ஒன்று இருக்கிறத எடுத்து நம்ம தீபம் ஏற்ற முடியும். முதல் எடுத்த உடனே நெய் தெரியுமா? தெரியாது. முதல் படிக்கட்டு மாதிரி குல தெய்வங்கள் ப பிதிர் தெய்வங்கள் எல்லாத்தையும் வேண்டிக்கின்னு மேலே மேல் படியை போன பிறகு தான் அங்கே இருக்கிற நம்மளுக்கு சகஸ்ரநாமா தெரியும், ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை தெரியும். சும்மானாலும் நம்ம உடனே எடுத்த உடனே தெய்வத்தை தெரிஞ்சிக்க முடியாது. அதுக்கு ஒரு நிலை வரணும். நம்ம எல்லாம் ஓதி உணர்ந்த பின் தான் நமக்கு அதெல்லாம் தெரியும். அதை அருமையாக சொல்கிறார். பின்னை நின்று என்னே பிறவி பெறுவது என்று முன்னை நன்றாக முயல் தவம் செய்கிலர் என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. என்னை நல்லபடியாக படைச்சிருக்கான், அவனுடைய தமிழை நான் பாடுறதுக்கு. இதிலிருந்து தெரிஞ்சுக்குங்க, நம்மளுக்கு எந்த மொழிபெயர்ப்பும் கிடையாது, எதுவும் கிடையாது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் தூய தமிழை அருமையான தமிழில் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இதையெல்லாம் நாம் பாடி நம்மளுடைய அறிவு திறனை வளர்த்துக்கலாம். வாழும்போதும் போகும்போதும் நம்மளுக்கு இது என்ன சொல்கிறது, புண்ணியம். அப்படியே நம்ம பேக்கில் எடுத்துக்கிட்டு போகிறோம். படித்ததெல்லாம் இந்த மனசில் இருக்கும். படித்ததெல்லாம் ஆன்மா மறக்காது. உடல் தான் இங்கே கிடக்கும். ஆன்மாவுக்கு எல்லாமே தெரியும். ஆன்மா அனுபவிக்கக்கூடியதெல்லாம் உடல் மூலம்தான். இந்த சட்டையை அவுத்து போட்டு வேறு ஒன்றுத்தில் போய் பூந்துக்கும். இந்த படித்த அறிவெல்லாம் இருக்கும். அதை தான் இறைவன் என்ன செய்கிறாரு, காற்று அழித்து மறைச்சி ஆக்கி அருளுறார். இல்லைன்னா நம்மளுக்கு இந்த பழைய நினப்புலாம் இருந்ததுன்னா இன்னார் பொண்டாட்டி, இன்னார் குழந்த, இன்னார் அப்பா அம்மா அப்படின்னு எல்லாம் வந்து நம்மளை தொந்தரவு செஞ்சதுன்னா வாழ முடியுமா? அதையெல்லாம் மறைச்சி இப்போ என்ன நம்மளுக்கு கொடுக்கணுமோ புண்ணியங்கள்லாம் போன ஜென்மத்தில் என்ன பண்ணிக்கிறோமோ அதையெல்லாம் நம்மளுக்கு மூட்டையாக வச்சுக்கின்னு சில்லற சில்லறையாக கொடுக்குறாரு. எப்போ மொத்தமாக கொடுக்கணுமோ அப்போ கொடுக்குறாரு. அது மாதிரி ஞான தலைவி தன் நந்தி நகர்ப்புக்கு ஊனமில் ஒன்பது கோடி யுகந்தனுள் ஞான பாலிய பாலாட்டி நாதனை அர்ச்சித்து நானும் இருந்தேன் நற்பொதியின் கீழ். இந்த பொதிகையில் இவர் அகத்தியர்கிட்ட போயிடுறார். இங்கெல்லாம் வந்து கைலாயத்துலேருந்து அப்படியே நடந்து அப்படியே வந்து அகத்தியராண்ட போய் இருக்கிறார். செல்கின்ற வாரரி சிவமுனி சித்தசன் வெல்கின்ற ஞானத்து மிக்கோர் முனிவராய் பல்கின்ற தேவர் அசுரர் அசுரர் நரர் தம்பால் ஒல்கின்ற வான்வழி யூடு வந்தேனே. வானில் வான்வழியே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் கூட யோசிக்கிறது, எல்லாரும் ஏன் வடக்கிருந்து வந்தாங்க, வடக்க கைலாயம் அங்கே தான் இருக்குது, அங்கேருந்து அவங்க ட்ராவல் பண்ணி வரும்போது இப்படியெல்லாம் வந்து நம்ம இப் இந்த ஓரமே வராங்க. அதாவது காளகஸ்தி அந்த பக்கமெல்லாம் சேவிச்சுக்கிட்டு மதுரை இந்த தெற்க போகிறாங்க.
காஞ்சிபுரம்.
அப்படியே க வந்து தான் அங்கே வந்து தான் தெற்க போய் எல்லாம் பார்க்குறாங்க. ஓ, அப்படி தான் பழகுது. ஆனால் நம்ம தமிழ் நால்வரும் இங்கேயே நம்ம தமிழ்நாட்டிலேயே பிறந்து நம்மளுக்காக தேவாரமும் திருப்புகழும் தே திருவாசகமும் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. தேவாரமும் திருவாசகமும் நால்வரும் அருளி செய்தது அருமையான தமிழில் இங்கே தான் பிறந்தாங்க. காரைக்கால் அம்மையார்லேருந்து எல்லாரும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறும் நம்மளுடைய தூய தமிழில் தான் இருக்குது. ஆகையினால் இதையெல்லாம் படிங்க, கேளுங்க. இப்போ நாம் இதை பாடலாக பாடுவோம். இது நிறைய இருக்குது, ஆயிரம் மேலே போகும். நிறைய மூவாயிரம் பாடல்கள் பாடி வச்சுருக்காரு இல்லையா? அவருடைய வரலாறு அவ்வளோ பெருசு. நான் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய முறை வரலாறு சொல்லிட்டேன். நந்தி திருவடியான் தலை மேற்கொண்டு புந்தியின் உள்ளே புகப்பெய்து போற்றிசை தந்தி மதிபுனை அரணடி நாள்தோறும் சிந்தை செய்தாகமம் செப்பலுற்றேனே. செப்பும் சிவாகமம் என்னும் அப்பேர் பெற்றும் அப்படி நல்கும் அருள் நந்தி தாள் பெற்று தப்பிலாமன்றில் தனி கூத்து கண்ட பின் ஒப்பிலா எழு கோடி யுகமிருந்தேனே. இருந்த அக்காரணம் கேள் இந்திரனே, பொருந்திய செல்வ புவனாபதியாம் அருந்தவச் செல்வியை சேவித்து அடியேன் பரிந்துடன் வந்த நண்பத்தினாலே. சதாசிவம் தத்துவம் முத்தமிழ் வேதம் மிதாசனியாதிருந்தேன் என்ற காலம் இதாசனியாதிருந்தேன் மனம் நீங்கி உதாசனியாதுடனே உணர்ந்தோமல்.
மாலங்கனே இங்கு யான் வந்த காரணம் நீலங்கமேனியால் நேரிழையாளொடு மூலங்கமாக மொழிந்த திருக்கூத்தின் சீலங்க வேதத்தை செப்ப வந்தேனே. நேரிழையாவள் நிர நிரதிசயானந்த பேருடையாளென் பிறப்பறுத்து ஆண்டவள் சீருடையால் சிவன் ஆவடு தண்டுரை சீருடையால் பதம் சேர்ந்திருந்தேனே. சேர்ந்திருந்தேன் சிவ மங்கைதன் பங்கனை சேர்ந்திருந்தேன் சிவன் ஆவடு தண்டுரை சேர்ந்திருந்தேன் சிவபோதியின் நிழலில் சேர்ந்திருந்தேன் சிவநாமங்கள் ஓதியே இருந்தேன் இக்காயத்தே எண்ணிலி கோடி இருந்தேன் இராப்பகல் அற்ற இடத்தே இருந்தேன் இமையவர் ஏத்தும் பதத்தே இருந்தேன் நன் என் நந்தி இணையடி கீழே. பின்னை நின்று என் என்னே பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல் தவம் செய்கிலர் என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. ஞானத் தலைவன் தலைவிதன் நந்தி புகர் நந்தி நகர்ப்புக்கு ஞானத் தலைவிதன் நந்தி நகர்ப்புக்கு ஊனமில் ஒன்பது கோடி யுகத்துனுள் ஞானப்பாலாட்டி நாதனை அர்ச்சித்து நானும் இருந்தேன் நன் நற்போதியின் கீழே. செல்கின்ற வாரரி சிவமுனி சித்ததசன் செல்கின்ற வாரரி சிவமுனி சித்தசன் வெல்கின்ற ஞானத்து மிக்கோர் முனிவராய் பல்கின்ற தேவர் அசுர அசுர நரர் தம்பால் ஒல்கின்ற வான்வழியூடே வந்தேனே. சித்தத்தின் உள்ளே சிறக்கின்ற நூல்களில் உத்தமமாகவே ஓதிய வேதத்தின் ஒத்த உடலையும் உள் நின்று உற்பத்தி அத்தன் எனக்கு இங்கு அருளல் அளித்தே. எனக்கு ஒத்து போகிற மாதிரி ஒரு உடம்ப இறைவன் எனக்கு அளித்தார் அப்படின்றத அருமையாக விளக்கத்தோடு முடிக்கிறாரு. பன்னிரெண்டு பாடல்களை பார்த்தோம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.